சிற்றின்பத்தில் மயங்கி செல்வம் இழந்து மனம் மயங்கி அழிந்து மெலிவு அடைந்த தன்னை இரு திருவடி கமலங்களை தந்து அருள வேண்டும் என்று எட்டுக்குடி முருகப்பெருமானிடம் வேண்டி அருணகிரிநாதர் பெருமான் பாடிய திருப்புகழ் பாடல் எண்ணூற்றி முப்பத்தி மூன்று இதோ. கடல் ஒத்த விடம் ஒத்த கனை ஒத்த பிணை ஒத்த கயல் ஒத்த மலர் ஒத்த விழிமானார் கனசெப்பு நளினத்து முகைவெற்பை நிகர்செப்பு கதிர்முத்து முளை தைக்க அகலாதே. மிடல் உற்ற கலவிக்கும் உளம் நஞ்சி வலமற்று மிடிப்பட்டு மடிப்பட்டு மனமாழ்கி மெலிவுற்ற தமியருக்கு உன்னிரு பத்ம சரணம் மிக நட்பொடு அருள் தருக்கு வருவாயே. தடையற்ற கனைவிட்டு மணிவஜ்ர முடிபெற்ற தலை பத்துடைய துட்டன் உயிர் போக சலசத்து மயிலுற்ற சிறைவிட்டு வருவெற்றி தரு சக்கரதரனுக்கு மருகோனே. திடமுற்ற கனக பொதுவில் நட்புடன் நடித்த சிவனுக்கு விழிஒத்த புதல்வோனே. தெழுநத்து உமிழுமுத்து வயலுக்குள் நிறைப்பெற்ற திகழ் எட்டுக்குடி உற்ற பெருமாளே.